எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்துடைய நம்ம 11வது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? 11வது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்கன்னா 4 5 5, 6 5 5, 7 5 5 இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம். 9 5 5 கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் பவரில் பார்த்தீங்கன்னா 405 கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D number பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? இந்த மாதத்துடைய 11வது வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் சொல்கிறேங்க, 11வது வின்னிங் வந்திருக்கு. எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 4, பி போர்டில் 5, சி போர்டில் 5ங்க. சரிங்களா? சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 4 5 5 அப்படின்றத தெளிவாகவே நம்ம கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்து நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறாங்க, சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோடைய 11வது வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா 4 5 5 1 2 4 5 5ன்னு கொடுத்துருந்தோங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா 6 5 5, 7 5 5, 9 5 5 இது எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். நம்மளோட ஸ்க்ரீன்ஷாட் பின்னாடி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். அதை வந்து ஓப்பன் போஸ்ட்டாகவும் நம்ம போட்டிருக்கோம். 2:59க்கு ஓப்பன் போஸ்ட்டாக போட்டிருக்கிறோம். போஸ்ட்டு வேறு, வீடியோ வேறு. சரிங்களா? தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஓப்பன் போஸ்ட் போட்டிருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா 5 5 4 5 கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கு. சிங்கிள் போர்ட்லையும் சரி, ஏபிபிசிஎஸ்சிலையும் சரி, ஏபிசி 3D நம்பர்லையும் சரி, இந்த மாதத்துடைய 11வது வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். 4 5 5, 6 5 5, 7 5 5, 4 5 5 சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எங்களை மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். நாங்கள் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகி இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக உங்களுக்கு guessing எடுத்து கொடுப்போம். சரிங்களா? அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, கேஎல்டிஆர் சொந்த மாதிரி நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. வீடியோ போட்டால் சரிங்களா? வீடியோ போடல அப்படின்னா எம்சி guessing குரூப் கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டையும் மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கையும் மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஸ்கை ப்ளூவில் பாருங்கள், உங்களுக்கு நான் ஒன்று மார்க் பண்ணியிருக்கேன் ப்ளூ கலரில், சரிங்களா? அந்த ப்ளூவில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தெரியுங்க 4 5 5 கொடுத்துருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா க்ரீனு, சரிங்களா? க்ரீனில் பார்த்தீங்கன்னா 6 5 5, 7 5 5, சரிங்களா? 9 5 5, இந்த மாதிரி நம்பர் பூரா நம்ம அங்கே மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். நமக்கு பார்த்தீங்கன்னா ஏபிசி 4 5 5 ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அதை உங்களுக்கு நான் ரவுண்ட் பண்ணியே காமிச்சிருக்கேன். ரெண்டாவது ஒன்று, இதை ஏன் நம்ம ரவுண்ட் பண்ணி காமிக்கிறோம் அப்படின்னா எப்படி எடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். நம்மளோட ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி எடுக்க சொல்லியிருக்கோம், ரிப்பீட்டட் நம்பர். இதில் எத்தனை இடத்துல 5 5 இருக்குது பாருங்கள். இந்த 5 5 நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறமே எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதை தான் வின்னிங் வரும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே தான் நம்ம சொல்லி வச்சு தான் டெய்லியும் தட்டி தூக்கிட்டு இருக்கோம். அதை தான் பண்ணியிருக்கோம். அது உங்களுக்கு புரியுன்றதுக்காக தான் சொல்கிறோம். எல்லோரும் அதே மாதிரி இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை முறையாக பயன்படுத்திக்கோங்க. டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க, சரிங்களா? கொஞ்சம் நீங்கள் மேட்ச் பண்ணிங்கன்னா மட்டும் போதும். இன்னும் இதுலேருந்து என்றைக்கு 5 பேர் எடுக்கிறீங்களோ, இதுலேருந்து என்றைக்கு 5 ஜோடி நீங்கள் எடுக்கிறீங்களோ ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து, அன்றைக்கி கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வருங்க, சரிங்களா? சும்மா எடுக்காமல் ஏதோ பார்த்தோம், ஏதோ 10 நம்பர் இருக்குது, 20 நம்பர் இருக்குதுன்னு பார்த்துட்டு இருந்தால் பார்த்துட்டே தான் இருக்கணும். அதிலேருந்து நீங்கள் ஒரு 5 ஜோடி எடுங்க, திரும்ப திரும்ப வர நம்பர். நான் அதுக்கு தான் டெய்லியும் மார்க் பண்ணி மார்க் பண்ணி உங்களுக்கு போட்டு காமிச்சிட்ருக்கேன். அதை பண்ணுங்கள், டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாம். நான் மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன், உங்கள்கிட்ட தான் நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். எதிர்பார்க்குற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட்னா என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். இதை மட்டும் பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம கொடுக்க ஸ்க்ரீன்ஷாட்டில் சொன்ன அந்த ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு தேடி வரும். இது பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்த guessing ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்தது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம மேலே 4 5 கொடுத்துருப்போம், 6 5 5 கொடுத்துருப்போம் பாருங்கள். அதுக்கு உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் அதை நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம், சரிங்களா? கீழேயும் பார்த்தீங்கன்னா 4 5 5 5 5 கொடுத்துருப்போம். நம்ம இதில் இருக்கிறதாங்க நம்ம அதுலேயும் எடுத்து கொடுக்குறோம், சரிங்களா? அதில் என்ன ஸ்க்ரீன்ஷாட்டில் இருந்ததோ அதை தான் நம்ம இங்கே எடுத்து கொடுக்குறோம்ப. அது ரொம்ப ஸ்ட்ராங்காக அதுதான் வரும்ன்றத அர்த்தம். அதை புரிஞ்சுக்காங்க. எனக்கு பல ட்ரிப்பு நான் சொல்லிட்டு இருக்கிறேன், ஒரு 1.5 வருஷமாக இந்த விஷயத்தை நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஃபாலோ பண்ணுறதில்ல. ஃபாலோ பண்ணுறவங்க வின்னிங் வாங்குறாங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே அப்படி தான் நினைப்பாங்க. அதனால் நம்ம சொல்கிற விஷயத்தை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிக்கணுங்க. ஏன் சொல்கிறேன்னா, மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுக்குறோம். மீண்டும் சொல்கிறேன், மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுக்குறோம். அப்படின்றப்ப கண்டிப்பாக சேனல் பிடிச்சிருக்கோம், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி guessing குரூப்பை மேட்ச் பண்ணி டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க, சரிங்களா? மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 4, பி போர்டில் 5, சி போர்டில் 5 மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சிங்கிள் போர்டில் ஏபிசி 3D number பார்த்தீங்கன்னா 455, 655, 755, 955, 405 இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோடைய ஜூலை மாதத்தோடைய 11வது ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி இருக்கும் 455ன்னு. சரிங்களா? ஏபிபிசிஎஸ்லையும் பார்த்தீங்கன்னா 5 5 4 5 கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் எல்லாத்துலேயுமே நம்ம செம்ம வின்னிங் செம்ம வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். காரணம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுக்குறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.